ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த அறுபத்தோரு ராமாயண குறிப்புகளில் ஐம்பத்தி இரண்டாவது குறிப்பா ஸ்ரீ ராம ராவண யுத்தம். இந்திரஜித்தின் மறைவு ராவணனை நிலைகுலைய செய்ய ராவணன் இனிமேல் யாரையும் நம்பாமல் தானே ராமனோடு நேரடியா யுத்தம் செய்வதுன்னு புறப்படுறான். அதற்கு முன்ன தன்னோட புத்திர சோகத்திற்கு காரணமான சீதையை இப்போதே கொல்ல வேண்டும்னு கோபத்தோடு அவளை நோக்கி செல்ல, சீதையோ ஹனுமனை அழைத்த போதே தான் அவனோடே சென்றிருக்கலாம் என்று எண்ணி அழுது புலம்புறா. ராவணனின் அமைச்சர்களும் மந்திரிகளும் ராவணனின் மனைவியான மண்டோதரியும் யார் தடுத்தும் கேட்காமல் ராவணன் சீதையிடத்துல செல்ல, அவனுடைய அமைச்சரவையில் இருந்த வேதம் படித்த ஒரு வேத விற்பன்னர் மட்டும் ராவணனிடத்துல, சீதையை இப்போது நீ கொல்வது சரியாக இருக்காது, ராமனோடு போர் புரிந்து அவனை வென்று பிறகு சீதையை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்ல, ராவணனும் அதை ஏற்றுக்கொண்டு ராமனை போர்க்களத்தில் சந்திக்க ராவணனுக்கு பார்க்கும் இடமெல்லாம் ராமனே நிற்கிறது மாதிரி தெரிகிறது. ராமலக்ஷ்மணர்களின் அம்பு மழையையும் வானர கூட்டங்களின் தாக்குதலையும் எதிர்கொள்ள முடியாமல் ராவணப்படை சிதறி போக, அரக்கர் குலத்தை அழிக்க முற்பட்ட ராமலக்ஷ்மணர்களை நோக்கி ராவணனும் பதில் தாக்குதல் நடத்தி இருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர் இல்லை என்பதை நிரூபித்து கொண்டே இருக்கா. ராவணனின் அம்பால ராமனையும் ராமனின் அம்புகளால ராவணனையும் ஒன்றும் செய்ய முடியாமல் போக லக்ஷ்மணன் கோபமடைந்து ராவணனோட கொடியை தாக்கி கீழே விழச் செய்ய அவனோட கொடியும் தேரோட்டியும் கீழே விழுந்து தேரோட்டி கொல்லப்படுறான். இதை பார்த்து கோபமடைந்த ராவணன் தன்னோட சக்தியை எல்லாம் ஒரு வேலில் பிரயோகித்து அதை லக்ஷ்மணனை நோக்கி பிரயோகிக்க லக்ஷ்மணனின் மார்பை துளைக்கிறது அந்த வேல். எத்தனை முயன்றும் ஸ்ரீராமனால அந்த வேலை தடுத்து நிறுத்த முடியவில்லை. தான் கற்ற அனைத்து போர் வித்தைகளையும் ராவணனுக்கு எதிராக இந்த போர்க்களத்தில் பிரயோகிக்கப் போவதாக சொல்லி போர்க்களத்தில் முன்னேறுகிறார் ஸ்ரீராமர். கடும் யுத்தத்துல அம்பு மழை பொழிய ராவணனால அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மாயாவியாக சற்று நேரம் மறைந்து போக, அந்த நேரத்துல லக்ஷ்மணருக்கு மயக்கம் தெளிந்து விட்டதா என பார்க்க வர்றார் ராமர். தனக்கு உற்ற துணையா இருக்கும் லக்ஷ்மணனை இழந்து விடுவேனோ என வானர வீரன் சுஷேனனிடத்துல புலம்ப அவனோ ஹனுமனை அழைத்து இமயமலையில் இருக்கிற சஞ்சீவி மலையில் இருக்கும் சில மூலிகைகளின் பெயரை சொல்லி அந்த மூலிகைகளை எடுத்து வரும்படி கட்டளையிடுறான். ஹனுமனும் அங்கு சென்று மூலிகைகளை தேட அந்த மூலிகைகள் எதுவுமே சரியா புலப்படாததால அந்த மலையையே பெயர்த்தி எடுத்து கொண்டு வந்து கொடுக்கிறான். சஞ்சீவி மூலிகைகளை உட்செலுத்த லக்ஷ்மணன் மறுபடியும் புத்துயிர் பெற்று எழறான். சகோதரன் மீண்ட மகிழ்ச்சியில ராமன் மறுபடி ராவணனோடு யுத்தம் செய்ய புறப்பட தனக்கு தேர் ஏதும் இல்லாமல் தரையிலிருந்தே ராவணனை எதிர்க்கிறான். இதையெல்லாம் பார்த்த ரிஷிகளும் முனிவர்களும் இந்திரனிடத்துல அவனோட தேரை கொடுத்து ராமனுக்கு உதவுமாறு சொல்ல, இந்திரனும் மகிழ்ச்சியோட தன்னுடைய சாரதியான மாதலியை அழைத்து தேரை அவனிடத்துல கொடுக்குமாறு சொல்ல, ராமனும் மகிழ்ச்சியோடு அந்த தேரை பெற்றுக்கொண்டு மூன்று முறை வலம் வந்து தேரில் ஏறி ராவணனோடு போர் புரிகிறார். சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவே ராவணனை சம்ஹாரம் செய்ய வேண்டும். அதற்கு இன்னும் சில நாழிகைகளே இருக்கிறது. விரைந்து அவனை கொல்ல வேண்டும் என்று ராமன் நினைக்கும் நேரத்தில் ராவணன் சக்தி வாய்ந்த மின்னல் போன்ற ஆயுதத்தால ராமனை தாக்க ஸ்ரீராமர் இந்திரனின் ஆயுதத்தால அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி தூள் தூளாக்குறார். அதே நேரத்துல ராவணன் மேல தொடர்ச்சியாக அம்பு மழை பொழிய ஆரம்பிக்க அந்த அம்புகளெல்லாம் ராவணனின் மார்பை பதம் பார்க்கிறது. ஒரு கட்டத்துல ராவணன் இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்து ராமனை எதிர்த்து நிற்க முடியாதவனா ஆயிடுறான். இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்த ராவணனை அப்படியே ஏற்றிக்கொண்டு ராவணனின் தேரோட்டி தேரை பின்புறமாக செலுத்த ராவணனோ என்னை ஒரு கோழை போல புறமுதுகு காட்டி ஓட செய்து விட்டாயே என்று சொல்ல அந்த தேரோட்டியோ இத்தனை நாள் என்னை காத்து ரட்சித்து வந்த உங்களை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய முக்கிய பொறுப்பு, அதனால் தான் உங்களை அழைத்து வந்தேன் என்று சொல்ல மனம் மகிழ்ந்த ராவணனும் அவனுக்கு பரிசுகளை கொடுக்கிறான். ராவணன் சிறிது நேரம் ஓய்வு எடுத்து கொண்டிருக்க ராமனும் இவனை எப்படி வெல்வது என்று யோசித்து கொண்டிருக்கிற நேரத்துல அகஸ்திய மாமுனிவர் ராமனை சந்தித்து அவருக்கு இந்த உலகத்தில் அழியாததும் ஒளி பொருந்தியதுமான சூரிய பகவானின் அருமந்திரம் ஒன்று இருக்கிறது, அதை உனக்கு உபதேசிக்கிறேன். ஆதித்ய ஹிருதயம் என்ற இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லி சூரியனிடத்துல வேண்டிக் கொள்ள உனக்கு அனைத்து காரியங்களும் ஜெயமாகும்னு சொல்லி புறப்படுறார் அகத்திய மாமுனிவர். ராவணனும் மறுபடி யுத்த களத்திற்கு வர ஸ்ரீராமனோ ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை மூன்று முறை சொல்லி சூரியனை வணங்க சூரிய பகவானும் உனக்கு அனைத்து காரியங்களும் வெற்றியாகட்டும்னு ஆசீர்வதிக்கிறார். மிகுந்த புத்துணர்ச்சியோடும் முன்பை விட மிகுந்த பலத்தோடும் ராவணனை எதிர்த்து நிற்கிறார் ராமன். இப்படி முடிவில்லாமல் எத்தனை நாட்கள் சமபலத்தோடு இருவரும் மோதிக்கொண்டே இருப்பது? ராவணனின் அழிவு காலம் நெருங்கிவிட்டது. அதற்கான சகுனங்கள் எல்லாமே தென்படுகிறது. ராவணனை கொல்வதற்கு பிரம்மாவால தங்களுக்கு அளிக்கப்பட்ட அந்த அஸ்திரத்தை ஏவும் நேரம் வந்துவிட்டது. அதை ராவணனுக்கு எதிராக இப்போதே செலுத்த வேண்டும் என்று ராமனின் தேரோட்டியான மாதலி ராமனிடத்துல கேட்டுக்கொள்ள ராமனும் தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை எடுத்து அதில் அகஸ்திய முனிவரால தனக்கு பிரயோகிக்கப்பட்ட மந்திரங்களை எல்லாம் சொல்லி இந்த பிரம்மாஸ்திரமானது குறித்தவராமல் ராவணனை கொல்ல வேண்டும் என்று மந்திரங்களை சொல்லிக்கொண்டே பிரயோகிக்கிறார் ஸ்ரீராமர். விசேஷமான அந்த பிரம்மாஸ்திரம் ராவணனின் மார்பில் பாய்ந்து அவனை கொன்று மறுபடி ராமனின் பாதத்திலேயே வந்தடைகிறது. அதிபயங்கர சத்தத்தோடு ராவணன் ராமனால சம்ஹாரம் செய்யப்பட பூமியில் உள்ள சகல ஜீவராசிகளும் நடுநடுங்கி போறது. அரக்கர் குல வீரர்கள் அனைவரும் தலை தெறிக்க ஓட வானர கூட்டங்கள் அனைத்தும் செய்வதறியாமல் தவிக்கிறது. இலங்கேஸ்வரன் ராவணாசுரன் கொல்லப்பட்டான் என்பதை அறிந்த ரிஷிகளும் முனிவர்களும் ஸ்ரீராமர் மேல பூமாரி பொழியிறா. ராமனுக்கு வெற்றி கிடைத்து விட்டது என்பதை ஒருவாறு அறிந்த வானர கூட்டங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து ஆடுறது. சூரிய பகவான் தன்னோட கதிர்களால ராமனுக்கு அபிஷேகம் செய்ய ஸ்ரீராமன் வெற்றி முழக்கம் செய்து கொண்டிருந்த தன்னோட படைகளை கூட்டிக் கொண்டு லக்ஷ்மணரோடும் விபீஷணன், சுக்ரீவன், அங்கதன், ஹனுமன் இப்படி எல்லோரையும் அழைத்து கொண்டு சீதாதேவியை மீட்பதற்கான பணியை துவக்கிறார். ஸ்ரீராமன் சீதையை மீட்டு அயோத்தி நகரத்திற்கு அழைத்து செல்வதையும் அதற்கு பிறகு சீதாதேவியின் அக்னி பிரவேசம் பற்றிய குறிப்புகளையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.